சோஷியல் ரெஸ்ட், அதாவது சமூகத்திலிருந்து நமக்கு கொஞ்சம் ஓய்வு இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். இப்போது நிறைய நீங்கள் வந்து மனிதர்களோட சம்மந்தப்பட்டிருக்கீங்க, உறவுக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் போகிறீங்க வரீங்க, ஃபங்க்ஷன்ஸுக்கு அட்டன் பண்ணுறீங்க, ம மற்ற சோஷியல் சர்வீஸில் போகிறீங்க. இப்படியே நிறைய பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு ஃபெட்டிக் வந்துடும். அதாவது யாரையாவது பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது சோஷியலாக நிறைய நம்ம வந்து மனிதர்களோட பழகும்போது இன்றைக்கி வந்து அது வர்ச்சுவலாக நடக்குது. அதாவது உண்மையாக ஆக்சுவலாக மனிதர்களோட பழகாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் வாட்ஸ்அப், அந்த அந்த மாதிரி நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் சில பேர் அதுலேயே மூழ்கி இருக்காங்க. அப்போது அந்த சோஷியல் ரெஸ்ட்டுங்கிறது இந்த மாதிரி ஒரு மனிதர்களோட நம்ம கனெக்ட் ஆகாமல் கொஞ்சம் ஒரு நாள் ஓய்வு கொடுக்கலாம். கொடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. முக்கியமான அஞ்சாவது விஷயம் டிஜிட்டல் ரெஸ்ட். டிஜிட்டல் ரெஸ்ட்டுங்கிறது இப்போ நான் சொன்ன மேற்சொன்ன பல விஷயங்களுக்கு கூட அது ஒரு பெரிய காரணம் அந்த சோர்வு வரத்துக்கு. என்னென்னா இந்த ஃபேஸ் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், லிங்க்டின்னாக இருக்கட்டும், அப்புறம் இன்றைக்கி என்னென்னமோ இருக்குது, ட்விட்டர் இருக்குது, அப்புறம் வாட்ஸ்அப் இருக்குது, அப்புறம் நிறைய விதத்தில் வந்து நம்ம அந்த ஸ்க்ரீன் டைமுங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது சில சமயம் நானே கூட நினைப்பேன், ஆனால் எனக்கு பாதி முக்கால்வாசி நேரம் வேலை தான் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ குறைக்க முடியல. ஆனால் அப்படி இல்லாமல் ஜஸ்ட் லைக் that பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன் டைமை மொபைலாக இருக்கட்டும், ஐபேடாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், டிவி கூட, டிவியாவது கொஞ்சம் நம்ம தூரமாக உட்காந்து ஏதோ ரிலாக்ஸ்டாக பார்க்க, மற்றது எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும், கண் எரிச்சல், கண் ட்ரை ஆகிறது, தூங்க முடியாதது. ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்க்குறோம், அந்த பொலிட்டிக்கல் வீடியோஸாக இருக்கட்டும், சில பேரோட பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறோம், சில பேரோட விவாதங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் உள்ளே போகும்போது படுத்த உடனே எனக்கு தூக்கமே வரலம்பாங்க சில பேர். இதெல்லாம் பார்த்துட்டு நான் ஒரு நைட்டு ஒரு மணிக்கு படுக்கிறேன், படுத்த உடனே அப் ஒரு மணிக்கு படுத்த உடனே தூங்கிட்டா பரவாயில்ல, காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு எழுந்துக்கலாம். ஆனால் எனக்கு அந்த ஒரு மணிக்கு படுத்தேன்னா மூணு மணி ஆகுது தூங்குறதுக்குமாங்க. எங்கேருந்து எழுந்துக்க முடியும்? எங்கேருந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும்? எங்கேருந்து நல்லா பிரைட்டாக இருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஸோ அந்த டிஜிட்டல் ரெஸ்ட்டுங்கிறது என்னென்னா, நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இதை பார்க்க ஆரம்பிக்கும் போது சில நிறைய பேருக்கு நைட்டில் தான் பார்க்குறாங்க. அப்போ நைட்டில் பார்க்கும்போது நிறைய டைம் அதில் போச்சுன்னா படு தூங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகிடும். ஒரு சிலர் பகல் முழுக்க நாள் முழுக்க என்ன வேலை இருக்கோ அதை அவசர அவசரமாக முடிச்சுட்டு இதை பார்க்கறது தான் முக்கியம்னு நினைக்கும் போது கண்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின், மனதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின். நான் சொன்ன அந்த மென்டல் ரெஸ்ட், இமோஷ்னலாகவும் இப்போ மற்றவங்க பிரச்சனை தானே நினைக்காதீங்க, அதை பார்க்க பார்க்க நமக்கும் அந்த பதட்டங்கள் உள்ளுக்குள்ளே ஏற்படும். ஸோ டிஜிட்டல் ரெஸ்ட்டு எல்லா ஸ்க்ரீன் டைமும் நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணோன்னா ஒரு நாளாவது பண்ணி பாருங்க.